காலை வணக்கம் மக்களே. இது ஜீ தமிழில் தமிழா தமிழா ப்ரோக்ராம் ஒன்று நடத்துகிறாங்க ஜீ தமிழ். அதுக்கு போன ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தோம் வரதட்சணை பற்றி பேசுகிறதுக்கு. என்னாச்சுன்னா, போனால் எல்லா பக்கமும் அரசியல் தான் பண்ணுறாங்க, சரிங்களா? ஏன்டா நாய் போயிடுச்சு போயிட்டு. எப்படின்னா, நமக்கு பேசுகிறவங்களுக்கு வந்து எல்லார் கையிலையும் மைக் கொடுத்து வாங்கணும். அந்த மாதிரி மைக் கொடுக்கறதில்ல அவங்க. கொடுக்காம, எனக்கு தெரிஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த பக்கம் 4 பேர், அந்த பக்கம் 4 பேர், ஆப்போசிட்டில் மாறி மாறி அவங்க தான் பேசுகிறாங்க. ஃபுல் மேக்கப்பில் வந்துடுறாங்க. அவங்கள தான் பேச விட்டு மைக் மாறி மாறி அங்கேயும் இங்கேயும் போகுது. நம்ம கைக்கு மைக்கு வரல. நானும் நீட்டி நீட்டி பார்க்குறேன். நான் அந்த ரித்தன்யான்ட்டு அந்த பொண்ணு இருந்தாங்க இல்லைங்களா, இத்தனை கொடுத்து, இத்தனை சொத்து கொடுத்து, இவ்வளோ பிரச்சனையை கொடுத்து, இவ்வளோ எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனை ஆகிப்போச்சு, அது எப்படி சமாளிக்கிறது? பாவம் இல்லை, சொத்தையும் கொடுத்து பிள்ளையும் இழந்து அழகான மணியாட்ட பொண்ணு இழந்துட்டாங்கங்கிற அந்த ஒரு இதில் அதை பற்றியும் கொஞ்சம் பேசலாம். டாபிக் வந்து வரதட்சணையும் தான், நான் அதை பற்றி பேசலாம். அப்புறம் வந்து இன்னொன்று என்ன நினச்சிட்டு போனேன், பெண்களுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம சொத்து வரதட்சணை கொடுத்து இத்தனையும் பண்ணி இழந்துட்டோம் இல்லையா, அது மாதிரி இனிமேல் இருக்கக்கூடாது. நாம் என்ன பண்ண, இனிமேல் ஆண்கள் மாப்பிள்ளை சைடில் மாப்பிள்ளை கொண்டாந்து பொண்ணு இருக்கிற வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு கொடுத்துட்டு கட்டிட்டு போகணும். அப்படி பேசலான்னு போனேன். எனக்கு அது மைக்கே கிடைக்கல. அப்புறம் ஒரு கட்டத்தில் கடைசியில் ஒரு 2.75 மணி நேரம் 3 மணி நேரமாக என்னமோ உட்காந்துருந்தோம். முடியல, கையை நீட்டி நீட்டி பார்த்து அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி உட்கார வச்சுட்டாங்க. நம்ம வந்து பெண்களுக்காக பேச போயிருக்கோம், ஆண்கள் சைடு உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் நான் குழப்பி கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். 3 மணி நேரம் ஆகிப்போச்சு, கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, தலைவலி வந்துருச்சு, கண்ணமெல்லாம் பல்லு வலிக்கிற மாதிரி வலிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே தடு மாறிட்டு உட்காந்துருக்கிற பேன்னு. அப்புறம் மைக்கை கேட்டால் மைக்கு வரல. கடைசி நேரத்தில் மைக் கொடுத்தாங்க. நான் வாங்கி நான் என்ன சொன்னேன்னா, ஆனால் பேசுகிறவங்க அத்தனை பேர் எப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய ஓன் கதைகளை தான் சொல்லணும். சொல்லிவிட்டு, சார் நான் அதை வந்துச்சு இதை வந்துச்சு, லவ் மேரேஜ் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் கேட்கல, 2 குழந்தையாயிருச்சு, இப்போ தான் எங்கள் மாமியார் கேட்குறாங்க, அதை வந்து இவர் பேசுகிறாரு கேட்குறாரு, இப்படி ஆரம்பித்து அப்புறம் சொத்தை வந்து யார் பேரில் இருக்குது, இப்போவே ஒயில் எழுதி வைக்கணுங்கிறது என்னென்னமோ குழப்பமான ஒரு டாபிக் போச்சு. எனக்கு என்ன கோபம் வந்துருச்சு, என்னடா என்னென்னமோ போட்டு குழப்பி எடுக்கிறாங்க, நமக்கு ஒன்றுமே புரியலையே, நம்ம பேச வந்த சப்ஜெக்டே மறந்து போயிட மாட்டேங்குதுன்னு நான் குழப்பத்திலேயே உட்காந்துருக்கேன். ஆனாலும் மைக்கு வரல. கடைசியில் எங்கள் வீட்டுக்கார் போயிட்டு அந்த டைரக்டர்கிட்ட, என்னங்க மைக் கேட்டே இருக்காங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா, அவர் வந்து ஃபோனில் சொல்கிறாரு. அவருக்கு மைக்கில் அவர் டைரக்ஷன் பண்ணுறது தான் இவர் பேசுகிறது கேட்குறது எல்லாமே யார்கிட்ட மைக் கொடுக்க சொல்கிறாரோ அவங்கள்ட்ட தான் இவர் கொடுக்குறாரு. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் அவர் மைக் கொடுத்தாரு. என்கிட்ட இந்தாங்கம்மா நீங்கள் பேசுங்கன்னு கொடுத்தாங்க. சார், நீங்கள் வரதட்சணை பற்றி என்கிட்ட வரதட்சணை பற்றி பேசலான்னு கூப்பிட்டீங்க, என்ன கேட்கணும்னு சொல்லி மட்டும் சொல்லுங்கள். அதை பற்றி நான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் நான் பேச வந்ததே என்னை மறக்கடிச்சிட்டிங்க, எனக்கு ஒன்றும் புரியல, மாற்றியும் உட்கார வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி என்னோடய ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன். அவர் இன்டர்வல் முடிஞ்சு வந்து பேசலாம் வாங்கம்மான்னு சொல்லிட்டு மைக்கை வாங்கிட்டாங்க. இன்டர்வலில் முடிஞ்சு வெளியே போனோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப. என்னால் வெயில், ஏன்னா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டுருக்குறோமா, அங்கே போயிட்டு வெளியில் எப்போ காரில் சுகமாக போயிட்டுருக்குறோம், பஸ்ஸில் போனோம் புக் பண்ணி. அதனால் அங்கே என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் நான் டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், நான் வரல போகலாம் நம்ம அப்படின்னு. அங்கே இருக்கிற அந்த பொண்ணுங்க, அங்கே இருக்கிற அந்த வேலை பார்க்குறவங்கெல்லாம், ஏம்மா என்ன இன்னி கடைசி இன்னொரு அரை மணி நேரம் தான் இருக்குது, அந்த அரை மணி நேரம் உங்கள்கிட்ட மைக் கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் என்ன பேசணுமோ அரை மணி நேரம் நீங்களே பேசுங்கம்மா அப்படின்னாங்க. என்னத்தை பேசுகிறது, இங்கே தலைவலியும் வந்தாச்சு, பல்லுவலி மாதிரியும் வந்துருச்சு, ரெண்டாவது பேச வந்ததையும் மறந்தாச்சு, டாப்பிக்கை மறந்தாச்சு, மாற்றியும் உட்கார வச்சுட்டீங்க, என்னால் எதுவுமே பேச முடியாது, இப்போ நான் பேசலைங்கண்ணா. ஐயோ நீங்கள் வாங்க, நீங்கள் உட்காருங்க உட்காருங்க நாங்கள். இப்போ அந்த சீட்டு காலி ஆகுதுல்ல, அதுக்கு யாரோ ஒருத்தர் பிடிச்சி உட்கார வைக்கணுமில்ல, அதுக்கு அவங்க தடுமாறிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. 2-3 பேர் வந்து என்னை கெஞ்சினாங்க, வாங்க உட்காருங்கம்மா. இல்லை சாமி, நான் உங்களை தப்பாக எடுத்துக்கல, என்னால் முடியல, நான் போகிறேன்ட்டு வந்துட்டேன். இப்படியெல்லாம் நடக்குது. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம திரையில் வந்து அரை மணி நேரத்தில் சுகமாக உட்காந்து ஆஹான்னு பார்த்துட்றோம். அங்கே எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அங்கே போனால் தான் தெரியுது. சரிங்களா? தயவு செய்து எதையும் ஈஸியாக எடுத்துக்காதீங்க. கஷ்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அப்புறம் என்ன டாபிக் பேச போகிறோமோ அந்த டாபிக் மட்டும்தான் பேசணும். கரெக்டாக போய் உட்காரணும். அது வந்து அவங்க அசம்பிள் பண்ணது சரியில்லை. அதுக்கு 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க அவங்க, ஏன் நீ மாற்றி உட்கார வச்ச அப்படின்னு. இந்த மாதிரிலாம் நடக்குது மக்களே, பார்த்து பத்திரமா இருங்க. ஆனால் தமிழா தமிழா என்னோட ஸ்டேட்டஸில் வைப்பேன், யாருக்காலும் விருப்பம் இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன்.